தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, விருத்தாச்சலம் அருகே பேரலையூர் கிராமத்தில் சண்முகம் என்பவரின் உடலை சுடுகாட்டில் புதைக்க எதிர்ப்பு தெரிவித்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் விவேக்குமார். வணக்கம் விவேக்குமார், விவரங்கள் என்ன?
வணக்கம் சார். விருத்தாசலம் அருகே இறந்தவரின் சடலத்தை புதைக்க விடாமல் பொதுமக்கள் தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கு பரபரப்பு நிலவி வருகிறது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த கருவேப்பிலங்குறிச்சி பகுதிக்குட்பட்ட பேரலையூர் கிராமத்தைச் சேர்ந்த சண்முகம். இவர் உயிரிழந்த நிலையில இவரது உடலை நல்லடக்கம் செய்வதற்காக அவரது உறவினர்கள் KJ நகரில் உள்ள பொது சுடுகாட்டிற்கு கொண்டு சென்றனர். அப்பொழுது அந்த உடலை அங்கு புதைக்க கூடாது என சிலர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கு பெரும் பிரச்சனை ஏற்பட்டது. தொடர்ந்து இதன் காரணமா அந்த சாலையில போக்குவரத்து நெரிசலும் கடுமையாக காணப்பட்டது. இதனால நடு சாலையிலேயே அந்த சவம் அனாதையாக நிற்கும் காட்சிகளாம் பார்க்க முடிகிறது. இதே போல அந்த இறந்து போன சண்முகத்தின் உறவினர்களும் உடலை அடக்கம் செய்ய கோரி நடு ரோட்டில வண்டியை நிறுத்தி அவர்களும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கு விருதாச்சலம் பகுதியில தற்போது பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. சண்முகத்தின் உடல் அந்த நடு சாலையிலே நிற்க வைத்து போராட்டத்தில் ஒரு தரப்பினரும் அதே போல எதிர்ப்பு தெரிவித்த ஒரு தரப்பினரும் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அந்த சூழ்நிலையில் அங்கு கடுமையான போக்குவரத்து நெரிசலும் அதே போல பெரும் பிரச்சனை ஏற்படுவதற்கான சூழலும் நிலவி வருகிறது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.